நான் இத்தனை வருஷம் அரசியலில் பார்த்துருக்கேன், தனிப்பட்ட முறையில் யாரும் சிங்கிளாக ஜெயிக்க முடியாது. இவரை மாதிரி போல்ட்டா பாகிஸ்தானில் போய் நின்று அடிச்சு தூள் பண்ணாரு.
மனசாட்சிக்கு விஜய் ஜெயிக்கலாம்.
நான் அஜித்குமார் ரசிகரி, விஜய் பிடிக்காது. ஆனால் இருந்தாலும் எங்கள் விஜய் வந்ததுனால எனக்கு அவனுடைய வாய்ப்புகளை ரொம்ப எனக்கு பிடிக்கிறது.
எம்ஜிஆர் வந்து ஒருத்தர் தான், எம்ஜிஆர் மாதிரியும் வர முடியாது. அதே மாதிரி விஜயகாந்த் சார் அவரை மாதிரியும் வர முடியாது. அவரை வச்சு இவர் அவருன்னா சொல்ல முடியாது. இவர் இவர் தான், அவங்க அவங்க தான். அவங்க ரேஞ்சுக்கு யாரும் வர முடியாது. எடப்பாடி ஐயா தான்.
நான் இந்த ஊர்ல இருந்து இல்லை. ஆ விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜெயிப்பாரா தோப்பாரான்னு அவருக்கு மக்களுக்கு தான் தெரியும். ஆனா ஜெயிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க? யாரு வருவான்னு நினைக்கிறீங்க? ஆட்சி
நாங்கெல்லாம் விஜய் தான் நினைக்கிறேன்.
எதுக்காக?
அவரு கொஞ்சம் ஆந்திராவில் பவன் கல்யாண் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிரேஸ் இருக்குது.
ஐயா, இப்போ வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷன் யாரு
ஜெயிக்கிறது வந்து எல்லாரும் தனிப்பட்ட முறையில் மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் இத்தனை வருஷம் அரசியலில் பார்த்துருக்கேன், தனிப்பட்ட முறையில் யாரும் சிங்கிளாக ஜெயிக்க முடியாது. யாராவது ஒரு டைப் வச்சு தான் ஜெயிக்கணும்.
யார் ஒரு டைப் வைக்கணும்?
அதாவது இப்போ ஏடிஎம்கே விஜய் சேர்ந்துக்கலாம், அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, மக்கள் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. டிஎம்கே கூட ஏடிஎம்கே என்றைக்குமே சேராது, எதிர்கட்சி. ரெண்டாவது விஜயை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே கூட சங்காத்தமே வேணான்ட்டாங்க ஆரம்பத்துலேருந்து. ஏ முதல் எதிரி நீ தான் சொல்லியிருக்காரு. அப்போ கம்பேரிசன் பார்க்கும்போது ஏடிஎம்கே கூட ஜாயின் அடிக்கிறது, அதாவது இப்போ யார் ஜெயிக்கிறான்னு இருக்குல்ல, பர்சன்டேஜ் யாரு பண்ணுறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசி யார் முதலமைச்சர்ங்கிறது முடிவு பண்ணிக்கலாம்.
கூட்டணி வாய்ப்பு இருக்கா காங்கிரஸ் கூட?
காங்கிரஸ் கூட கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு பேசாம இப்போ பிஜேபியோட அவங்க ஏடிஎம்கே இருக்காங்கன்னா இருந்துட்டு போட்டோம். அங்கேருந்து வாங்குறோம்ல இல்லை, நம்ம வேணுங்கிறதெல்லாம் அப்போ மாத்திரம் சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு தேவை. இப்போ பத்து வருஷம் அவர் எவ்வளோ செஞ்சிருக்கிறாரு, அதே டேலண்ட் ராகுலால வர முடியுமா? திருப்பி ராகுல் ட்ரைனிங் எடுக்கணும்னு அஞ்சு வருஷம் ஆகும். இவர் ஆல்ரெடி ட்ரைனிங்கே இல்லாம கட்சியே இது பிஎம்ஏ இல்லாம அஞ்சு வருஷம் பிஎம் ஆனாரு, கத்துக்கிட்டாரு. மக்களுக்கு செய்யறதை விட முதல்ல வந்து பாதுகாப்பு முக்கியம், பாதுகாப்புக்கு நிறைய கவனம் செலுத்தினார் அவர். அதுக்கப்புறம் மக்களுக்கு அத்தியாவசிய தேவை என்ன அதை முதல்ல ரெடி பண்ணார். மெடிசன், இன்னைக்கு மெடிசன் கடையில கடையில போய் வாங்குங்க, என்ன ரேட்டுன்னு பாருங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் மெடிசன் போட்டிருக்காங்களே, அவர் பேரை கூட போடல. மத்திய அரசு இதுதான் போட்டிருக்காங்க, அவர் போ இது அவர் பேரே போடல. அது பார்த்தீங்கன்னா அந்த மெடிசன் இன்னைக்கு நல்ல ரேட்டு. வெளியில போய் நம்ம ஒரு டேப்லெட் வாங்கணும்னா இரநூத்தொம்பது ரூபா, அங்கே போனால் எண்பது ரூபாய் கிடைக்குது. எத்தனை வயசானவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் எத்தனை ட்ரெயின் விட்டுருக்காரு, நிறைய ட்ரெயின் விட்டுருக்காரு பல தடவை. அது ரெண்டாவது, இப்போ நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் லைன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்க மைக்கும் ஒயரும் பிடிச்சிட்டு ஒரு காலத்துல சுத்துனீங்க. இந்த பத்து வருஷத்துல உங்களுக்கு ஒயர்லெஸ் எல்லாமே டெக்னாலஜி எங்கேயோ போயிருக்கு. ரெண்டாவது இது இவரை மாதிரி போல்டா பாகிஸ்தான்ல போய் நின்று அடிச்சு தூள் பண்ணாரு மோடி ஒரு பிளானு. அப்ப இந்த இவ்வளவுலாம் இவர் செய்வாருன்னு அவங்க யாராவது எதிர்பார்த்தாங்களா பாகிஸ்தான்ல? இல்ல எந்த நாடா எதிர்பார்த்ததா? அட்டைன் டைம்ல தூக்குனார்ல. இனிமே அந்த பயம் ஏதாவது இருக்கா? இதுக்கு முன்னால் காங்கிரஸ் பீரியட்ல எத்தனை தடவை மிரட்டி இருப்பாங்க நம்மள, எத்தனை தடவை தூக்கிட்டு போயிருப்பாங்க. இப்ப இது இப்ப இப்ப செய்ய சொல்லி பார்க்கலாம், முடியாத. நம்ம டெக்னாலஜில எங்கேயோ போயிட்டோம்.
அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட். இப்போ சட்டமன்ற தொகுதியில யார் ஜெயிப்பா?
அதுக்கு தான் சொல்ல வரேன். இப்ப அந்த தெய்வம் தேவைன்னா விஜய் கண்டிப்பா ஏடிஎம்கே கூட ஜாயின் பண்ணி தான் ஆகணும். இல்லை மதவாதம் பிடிவாதம் அதெல்லாம் பண்ண முடியாது கண்டிப்பா. இல்லை இல்லாட்டி தண்ணி தேவை எப்படி எப்படி ஏடிஎம்கே கண்டிப்பா வராது. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அரசியல்ல ஒரு தந்திரம் ஒன்று இருக்கு, அது வெளி ஆதரவு தரேன். என்ன வெளி ஆதரவு உள்ள ஆதரவு? ஏதாவது சப்போஸ் இவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா பாய்காட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சும்மா ஒரு இது. கண்டிப்பா அப்படி பண்ணினார்னா சப்போஸ் ஏடிஎம்கே சப்போர்ட் விஜய் பண்ணினார் அப்படின்னு வந்தால் அப்படின்னு வந்துன்னா மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதை பத்தி கவலையே கிடையாது. ஏங்க நம்ம சென்ட்ரல்ல என்ன காரியம் சாதிக்கணுமோ சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. சண்டை போட்டாங்கன்னா அங்கேயும் வராது. இப்ப கொடுத்துருக்காங்களே நாற்பத்தி சில்லற கோடி எங்க போச்சுன்னு தெரியலங்கிறார் அவர். நான் அனுப்புறேங்கிறார், இவர் எனக்கு கிடைக்கலங்கிறார். என்ன ஆதாரம் எனக்கு ஒன்றும் புரியல. அவர் அனுப்புறதுக்கு உண்டானது நாலு நாள் முன்னாடி கூட பேசியிருப்பாங்க.
ஓகே ஓகே.
அதான் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
யார் நல்லதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட வேண்டியதான்.
யார் நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், நல்லதை யார் செய்கிறாங்களோ ஏழை மக்களுக்கு அவங்களுக்கு போட்டு போக வேண்டியதான்.
யார் நல்லா செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க இப்போ வர போது?
நம்ப முடியல ஐயா, யார் நல்லா செய்வாங்க யார் செய்ய மாட்டாங்கன்னு தெரியலையே.
ஆப்ஷன்
எல்லாம் நல்லவங்களா தான் இருக்கிறாங்க. கடைசியில் ஜெயிச்சிட்டாக்கா அவங்க அவங்க மட்டும் அவங்க வேலையை காட்டுறாங்க, எங்கள் வேலையை நாங்கள் காட்டுறோம். என்ன பண்ணுறது சொல்லு?
நடிகர் விஜய் வந்திருக்காரு.
எல்லாம் வரக்குள்ள நல்லவங்களா தான் வராங்க, மாறிடுறாங்களே.
யார் நல்லவங்க? யார் வந்திருக்கா?
எப்ப அப்பா ஆ ஆ விஜய் நல்லவர் தான், கெட்டவருன்னு நம்ம சொல்லலை.
இல்ல, விஜய் வந்திருக்காரு, நல்லது செய்யறேங்கிறாரு. ஆ ஆ
நல்ல பொ நல்ல மனுஷன்தான், நல்ல புள்ள தான். செய்வன் நான் செய்வன் தான் சொல்கிறாரு ஏழை மக்களுக்கு. அப்புறம் அவர் ஜெயிச்சு வந்த பிறகு தான் தெரியும். சும்மா சாலினி பணம் இல்லைமான சாலினி வந்தார் மகராசன்.
நல்ல வேணுமா பணம் வேணுமா?
எதுவோ தலைவிங்களுக்கு ஆயிரம் ரூபாய் போடுறாரு, அவரால் முடிஞ்ச உதவி. பொங்கலுக்கு மூணாயிரம் கொடுத்தாரு. அப்புறம் இன்னும் நம்ம என்ன போய் கேட்க முடியும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல இப்போ யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
ஜெயிப்பாங்கன்றது
டிஎம்கே ஜெயிக்குமா? வி- விஜய் ஜெயிப்பாரா?
மனசாட்சிக்கு விஜய் ஜெயிக்கலாம்.
ஆ
ஏன்னா அவர் மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவர் ரசிகருங்க நிறைய இருக்கிறாங்க, ஜெயிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் ஜெயிப்பா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நான் இது வரைக்கும் முடிவு பண்ணல ப்ரோ.
ஆ
முடிவு பண்ணுற மாதிரி இருந்தால் யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவேன், அவ்வளோதான்.
யார் நல்லது பண்றான்னு நினைக்கிறீங்க?
ஸ்டோ என்ன இது வரைக்கும் நான் எதுவும் பார்க்கல.
ஆ.
யாராவது நல்லது பண்ணுறதா கண்டிப்பாக அவங்களுக்கு ஓட்டு போடுவேன்.
புதுசா வந்திருக்க கட்சிக்கா பழசா பழைய கட்சிக்கா?
அது தெரில ப்ரோ.
இல்ல, இப்ப தவெக விஜய் வந்து நல்ல சரின்னு சொல்றாருல, ஸோ அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா இல்ல யாருக்கு டிஎம்கே ஓட்டு போடுவீங்களா?
ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்தா தான் என்ன பண்ணுறாங்கன்னு புரியும்.
ஆ.
சான்ஸ் கொடுப்போம், கொடுத்தா தெரியும் யார் என்ன பண்ணுறாங்கன்னு.
விஜய் யார் கூட கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்களா? யார் கூட அலைன்ஸ் அப்படி வச்சாருன்னா உங்களோட கருத்து என்னவா இருக்கும்?
அது அது தர தெரியாது ப்ரோ. யார் கூட வச்சாருன்னா நல்லது பண்ணுறது தான் ஓகே தான்.
ஆமாம், உங்களுக்காக நான் முதல்ல கலைஞர் கருணாநிதி முகாசாமி முருகாசாருக்கு எங்க சாராயம் பற்றி தான்.
யாரும் யாரும் அங்கே நிலையா இருக்க மாட்டாங்க. எல்லோரும் அஞ்சு வருஷம் கீழே வந்துடுவாங்க. திரும்ப நம்ம கிட்ட தானே வருவாங்க. அவ்வளோதான்.
இல்ல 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 நான் நான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
எங்க விஜய் எங்க விஜய் ஒரு எதிர்கட்சி ஆகிறவர்களுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
நான் அஜித்குமார் ரசிகரி, விஜய் பிடிக்காது.
ம்.
ஆனால் இருந்தாலும் எங்கள் விஜய் வந்ததுனால எனக்கு அவனுடைய வாய்ப்புகளை ரொம்ப எனக்கு பிடிக்கிறது. அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகவில்லை, யாரு காரணம்? அவரு காரணம் அப்படின்ட்டு எங்க எங்க விஜய் பல்லாயிரக்கணக்கான கோடியெல்லாம் பணத்தை எல்லாம் அள்ளிக்கிட்டு வந்துனுக்கிறேன். வாருங்கள், நான் கும்பகோணம் குமார்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
நான் தான் ஜெயிப்பேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக எடப்பாடி எடப்பாடி அவர் தான் ஜெயிப்பார்.
எதனால எதனால ஜெயிப்பாரு?
புரியல. போன வாட்டி இருக்கும்போது நல்லா நல்லா நிறைய விஷயம் பண்ணார், அதனால சொல்கிறேன்.
ஆ. அப்புறம் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் ஜெயிக்கல?
ஜெயிக்கலாம் இவங்க தான் சதி பண்ணிட்டது தான். ஒருத்தர் ஆண்டதை பற்றி புரியல, அவர் பண்ணதை பற்றி நிறைய மக்களுக்கு தெரியல, அதனால் பண்ணதுனால தான் இதாச்சு. இந்த வாட்டி கண்டிப்பாக வருவார்.
ஆனா இப்போ புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் என்ன சொல்ல விரும்புறீங்க?
புதுசாக தானே வந்திருக்காரு, அவர் இன்னும் அரசியல் கற்றுக்கணும். அவர் இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இல்லை, ஒரு இந்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த எலெக்ஷன் முடியும் போது தான் அவரே வருவார். அதுக்கு முன்னாடி இருந்தவராலே இன்னும் ஒன்றும் பண்ண முடியல. இவர் கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான்.
எல்லாம் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எம்ஜிஆர் ஒருத்தர் தான்.
எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு. ஆ
எம்ஜிஆர் வந்து ஒருத்தர் தான்.
ஆ.
எம்ஜிஆர் மாதிரியும் வர முடியாது. அதே மாதிரி விஜயகாந்த் சார் அவரை மாதிரியும் வர முடியாது. அவரை வச்சு இவர் அவருன்னா சொல்ல முடியாது. இவர் இவர் தான், அவங்க அவங்க தான். அவங்க ரேஞ்சுக்கு யாரும் வர முடியாது, அவ்வளோதான்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வச்சாங்கன்னா
அது வைக்கணும்னா இது இப்பயே பேசியிருக்கணும். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இப்போ யாரு கூட போய் கூட்டணி வைப்பாங்க? ஏடிஎம்கே கிட்ட வைக்கவே முடியாது, வரவும் மாட்டார் அவர். வேறு யார்கிட்ட வைப்பாங்க? நாம் தமிழர் ரெண்டு பேரும் தான் இப்போ முட்டின்னுக்குறாங்க. சோலோவாக தான் நின்று பார்க்கணும். சான்ஸ் கம்மி தான். ஓட்டு பிரிப்பாங்க, அவ்வளோதான்.
கூட்டம் நிறைய கூடுது,
கூட்டம் கூடுறவங்களாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு பார்த்தா விஜயகாந்த் கூடாத கூட்டமா? ஃபஸ்ட்டு வாட்டி அவர் மாநாடு போடும்போது இவரை விட அதிகமாக கூட்டம் கொண்டதா வருது. ஆனால் ஜெயிச்சாரா? கண்டிப்பாக இல்லை.
அது ஓட்டா மாறாது.
சின்ன பசங்க எல்லாம் அவர் ரசிகர்களுக்காக கூட்டம் கூடுது எல்லாமே. யார் வந்தாலும் சரி, நடிக்கிறவன் யார் வந்தாலும் சரி, ரோட்டில் கூட்டம் கூடும், ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாம் வருவாங்க. அதெல்லாம் ஓட்டாகுமான்றது ரொம்ப கஷ்டம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஜெயிப்பா, யார் ஆட்சி வருவாங்க?
எடப்பாடி ஐயா தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
சரி, ஆக்சுவலி எனக்கு தமிழ் அவ்வளவா வர வராது. ஸோ கொஞ்சம் மெதுவா பேசணும். என்ன
சட்டமன்ற எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பாங்க?
எனக்கு தெரியல யாரு இருக்கா. நான் இந்த ஊர்ல இருந்து இல்ல.
இல்ல, நடிகர் விஜய் வராரு.
ஆ, விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும் குழந்தையா இருக்கும்போது.
அவர் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆ, எப்படி பாக்குறோம்
இந்த சைடு திரும்பி சொல்லுங்க.
இங்க? No no, come come come
பரவாயில்ல, எந்த ஊரா எல்லாரும் இந்தியன்ஸ் தானே.
come come come, it's okay.
எந்த எந்த ஊர்?
நாங்க சிட்னில இருந்து வந்தோம்.
தமிழர்கள்,
தமிழர்கள் தான், தமிழர்கள் தமிழர்களுக்கு இது இல்லை. பட் இதுவும் ரொம்ப என்ன சரி, என்ன என்ன வேணும்னு சொல்லுங்க.
மலேசியா தமிழ் மலேசியாலயும் இப்போ டிவிக்கு பரவ பரவலா அது தெரியும். சிட்னி அரசியல்
இல்ல, விஜய் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய. அது சொல்லுங்க, என்ன என்ன வேணும்னு சொல்லுங்க.
என்ன தெரியும்? ஜெயிப்பாரா?
ஜெயிப்பாரா தோப்பாரான்னு அவருக்கு மக்களுக்கு தான் தெரியும். ஆனா ஜெயிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். இல்ல, நாங்க ஓட் போடல, ஆனா ஓட் போடுறவங்கள கொஞ்சம் சொல்லுவோம், நல்லபடியா ஓட் போட சொல்லுவோம். இப்ப கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்க்கு அவர் புரியும்ல, யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன வேணும் அந்த மாதிரி. ஸோ அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தோணுது.
இது ஒரு மாற்றம் நான் இருந்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய இப்ப நிறைய மாற்றம் இருக்கு. பட் இன்னும் யங்ஸ்டர்ஸ் வந்தாங்கன்னா இன்னும் நல்லாவே மாறும். ஸோ நல்ல நல்ல வழிக்காக மாறும்.
இந்த தமிழ்நாட்டை பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருக்கு ஓட்டு போட போறீங்க? யாரு வருவான்னு நினைக்கிறீங்க ஆட்சிக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஜெயிப்பாங்க சட்டமன்ற?
ஓ, எலெக்ஷன்ஸ் கேட்குறீங்களா? நாங்கெல்லாம் விஜய் தான் நினைக்கிறோம்.
எதுக்கா?
அவரு கொஞ்சம் ஆந்திராவில் பவன் கல்யாண் இருக்கார் இல்லை, அந்த மாதிரி ஒரு கிரேஸ் இருக்குது. ப்ளஸ் டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் இருக்குது, ஐடியாலஜி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேபி அவர் தான் வரலான்னு பார்க்குறோம். ஒரு ஹோப்பு தான்.
ம் அவர் இப்போ கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குங்க.
கூட்டணி எனக்கு தெரிஞ்சு அவர் பேச பேச்சில் எல்லாம் வந்து கூட்டணிக்கே போக மாட்டாருன்ற என்ன தீவிரமாக தாக்குறாரு இல்லை எல்லா பார்ட்டியுமே.
ஆ
ஸோ போக மாட்டாருன்னு எனக்கு இருக்குது.
ஸோ
எனக்கு வந்து அவர் பவன் கல்யாணியே ஃபாலோ பண்ணுறாரு அந்த ஐடியாலஜி இதெல்லாம். அவர் எதுலேயுமே சேரலை இல்லை, இவரும் போக மாட்டாருன்னு ஒரு கணிப்பு தான்.
இப்போ.